என்ன சுட சுட சாமான் ஒன்று வருது. ஏங்க போஸ், என்ன இருக்கு இதுக்குள்ள? வெட்டுங்க பாப்போம் டக்காண்டு. என்னடா ஒவ்வொரு வீடியோலையும் தின்றத்தையும் குடிக்கிறதையும் போடுறாங்க அப்படின்னு சொல்லி கடுப்பாருங்களா? இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமா உடுக்கிறத போட போறோம். அதுலயும் சாதாரணமா கிடையாது. எதிர்வருகின்ற தைப்பொங்கல், கிறிஸ்துமஸ், நியூ இயர் எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஆஃபர் ஒன்று போடுறாங்க. நம்ம காத்தான்குடி இருக்கிற பம்பே செலெக்ஷன் வந்து, இந்த பம்பே செலெக்ஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா காத்தான்குடி பிரதான வீதியில இருக்கிற டோஹா ஹோட்டலுக்கு பக்கத்துல, அதே போல வந்து ஜுஸ்லா பார்மசிக்கு நேர் எதிரே இருக்கிற கடை தான் பம்பே செலெக்ஷன். எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னென்ன ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கறத வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா? இந்த சாரல்ல வந்து ஆயிரம் ரூபாய் விற்கிற சாரன் இப்போ வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ல வந்து நானூறு ரூபாய்க்கு தர போறாங்க. எல்லாமே வந்து ரெண்டு மீட்டர் அளவு உள்ள சாரன், ரெண்டு மீட்டர் அளவு உள்ள சாரன் ஆயிரம் ரூபாய் விற்கிற சாரன் நம்ம பம்பே செலெக்ஷன்ல வெறும் நானூறு ரூபாய்க்கு தர போறாங்க. இது இந்த டார்க் கலர்ஸ் மட்டும் இல்ல, நிறைய லைட் கலர்ஸும் இருக்குது. இந்த மாதிரியான லைட் கலர்ஸ் இருக்குது. அது போல வந்து நம்ம பெருநாளை கொடுக்கக்கூடிய மாதிரி இந்த மாதிரியான நிறைய ஐட்டம் இருக்குது. இது எல்லாமே வந்து நானூறு ரூபா, ஆயிரம் ரூபாய் சாரன் நானூறு ரூபாய். சாரன் மட்டும் இல்ல, ஷர்ட்டும் இருக்கு. இந்தியாவில இருந்து சுடச்சிர கொண்டு வந்த ஷர்ட் வந்து எல்லாம் மூவாயிரம் ரூபாய் விற்கிற ஷர்ட் வெறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு தருவாங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஹாஃப் ஸ்லிப் கட்டிங்கன்னு சொன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தருவாங்க. வேண்டிய டிசைன்ல வேண்டிய கலர் வந்து அள்ளிட்டு போகலாம் நீங்க வியாபாரம் பண்றதுக்கு. ஷர்ட் மட்டும் இல்ல, இன்னும் இருக்கு, வாங்க பார்ப்போம். அது மட்டும் இல்ல, லேடிஸுக்கான குவாலிட்டியான டாப் இருக்குது. வந்து எல்லாமே மூவாயிரம் ரூபாய் விற்கிற டாப் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தராங்க. அள்ளிட்டு போக வேண்டியதான். கலர் எல்லாம் எக்கச்சக்கமான கலர் இருக்கு, வேற லெவல்ல டாப் இருக்கு. வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம், எல்லாம் ஐம்பது வீதம் நாற்பது வீதம் டிஸ்கவுண்ட். எல்லாம் முப்பது வீதத்துக்கு மேலதான் எல்லாமே டிஸ்கவுண்ட்.
அது
குவாலிட்டியான சாரி இருக்கு, கட்டு கட்ட சாரி இருக்கு. எல்லாமே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சாரி வெறும் ஆயிரம் ரூபாய், ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட். வேண்டிய கலர்ல வேண்டிய சாரி இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்ன இருக்கு அடிக்கிற எல்லா சாரி இதெல்லாம் வந்து மூவாயிரம் ரூபாய் விற்கிற சாரி வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குவாலிட்டியான சாரி இருக்கு. எல்லாத்தையும் பிரிச்சா ஏசி போட்டுவாங்க, அதனால பிரிக்கல. வாங்க வார நீங்க பிரிச்சு தள்ளுங்க. அது மட்டும் இல்ல, நாலாயிரம் ரூபாய் விற்கிற ஹேண்ட்லூம் சாரி வெறும் ரெண்டாயிரம் ரூபாய், ஐம்பது வீத டிஸ்கவுண்ட். வேண்டிய கலர் எப்படி பல பலன்னு கலர், எல்லா கலரும் இருக்கு. நாலாயிரம் ரூபாய் சாரி வெறும் ரெண்டாயிரம் ரூபாய், ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு. என்ன சுட சுட சாமான் ஒன்று வருது. ஏங்க பாஸ், என்ன இருக்கு இதுக்குள்ள?
இதுக்குள்ள இர்பான் சார், இர்பான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி
இருபான் சார் வெட்டுங்க பாப்போம் டக்காண்டு.
உலகத்தே நம்ம ஒன் சார் இர்பான் ரெண்டு பத்து மீட்டர் ரெண்டு இருபது மீட்டர்லாம் வந்துருக்கு. எல்லாம் விலை குறைய. அதுக்குள்ள வேற வேறு சாமானும் கிடக்கு.
இருபான் சாரம் மட்டும் இல்ல, வேட்டி மீதி இதுக்குள்ள அள்ளி கொட்டுங்க பாஸ் உங்களை கையால.
ஆ ஆ
ஒவ்வொன்றா பாக்குற அளவுக்கு பொறுமை கிடையாது.
சார் பாரு, கிபிலா பாரு, கிபிலா சார்
இருவான் சாரம் மட்டும் இல்ல, கிபிலா சாரன் எல்லாம் நம்பர் ஒன் குவாலிட்டி சாரம். இதுவும் ஆஃபரா பாஸ்?
ஓவர். கிபிலா கிபிலா ஆயிரத்தி நானூறுரூவா,
என்ன விலை இது? ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கிபிலா சாரன். இருவான் சாரன் எவ்வளவு பாஸ்?
இர்பான் ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு இருவான் சாரன். இது சும்மா இல்ல, தைப்பொங்கலுக்கு மட்டும் இல்ல, நோம்பு பெருநாளைக்கு கொடுக்கலாம், எடுத்து வச்சுக்கிட்டா சரி. மலிவோ மலிவு.
அது மட்டும் இல்ல, பம்பை செலெக்ஷன்ல இருபத்தஞ்சு வருஷத்தை முன்னிட்டு அந்த ஆஃபர் போக மீதி இருக்கிற எல்லாமே முப்பது வீதம் டிஸ்கவுண்ட். இந்தியா, பேங்காக், சைனா எல்லா நாட்டுல இருந்தும் சாமான் எடுத்துட்டு வராங்க. பம்பை செலெக்ஷன் இன்றைக்கு நேரத்துக்கு இல்லை, இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அனுபவத்துல எல்லாம் இருக்கு. சின்ன பிள்ளையில இருந்து, பபாவுல இருந்து, இளந்தாரியில இருந்து, பொடியமார்ல இருந்து வயசாளி வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா உடுப்பும் இருக்கு.
துபாய்.
எல்லாமே முப்பது வீதம் டிஸ்கவுண்ட். எப்ப வரைக்கும் தெரியுமா? ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். அதுக்கு பிறகு உள்ள ஆஃபரை நாங்க பிறகு சொல்றோம். ஆயிரத்தி எண்ணூறு ரூபா விற்கிற இருபான் சாரம் வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு எடுக்கலாம் நம்ம பம்பை செலெக்ஷன். ஹாஜா பெட்ஷீட் ரெண்டு பிலோ கவரோட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கிறது வெறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் தருவாங்க பம்பை செலெக்ஷன்ல மட்டும்தான். பம்பை செலெக்ஷன்ல ஆஃபருக்கு மேல ஆஃபர் வந்து தாராங்க. எதை எடுத்தாலும் முப்பது வீதம் டிஸ்கவுண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம நேரத்தோட நாங்க சொன்ன மாதிரி எல்லாத்துலயுமே வந்து நாற்பது வீதம் ஐம்பது வீதம்னு சொல்லி விலை டிஸ்கவுண்ட்டுக்கு மேல டிஸ்கவுண்ட் தான். ஆனா வளமையா ஒவ்வொரு வீடியோவிலையும் எங்கட கஸ்டமர்ஸுக்காக எங்கட நேர்களுக்காக நாங்க ஒரு ஆஃபர் தரோம் இல்லையா, இங்கேயும் நாங்க ஆஃபர் தரோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க என்னத்தை வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு சாரணம் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்டா, நம்மளோட வீடியோ பார்த்தேங்கிறத சொல்லணும். இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கொடுக்கணும். ஸ்கிரீன்ஷாட்டை கொண்டு வந்து காட்டினீங்கன்னா நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல என்னத்தை வாங்கினாலும் இந்த சாரணம் ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ட்ரிபிள் பெட்டுக்குரிய பெட் கவரும் ரெண்டு பிலோ கவர் வெறும் ஆயிரத்தி அறுநூறு. இந்தியாவில இருந்து கொண்டு வந்த லெகின்ஸ் ஆயிரத்தி எழுநூறு ரூபா வித்தது, இப்ப வெறும் எழுநூறு ரூபா மட்டும்தான். பன்னெண்டாயிரம் ரூபாய் வித்த லெஹங்கா எல்லாம் வெறும் ஆறாயிரம் ரூபா. ஆறாயிரம் ரூபாய்க்கு லெஹங்கா எடுக்கலாமா? வெறும் ஆறாயிரம் ரூபா லெஹங்கா செட் இருக்கு. அதுக்கு ஷோலு மிருகி. இந்த மட்டும் இல்ல, கலர் எக்கச்சக்கமான கலர் இருக்கு. வேண்டிய கலர் இருக்கு, வேண்டிய கலர் இருக்கு. எல்லாத்தையும் பிரிச்சு கடைக்காரர்கள் கஷ்டமா போயிருமானதுக்காண்டி ஒன்றை பிரிச்சு காட்டிருக்கீங்க. நீங்க வந்து எல்லாத்தையும் பிரிச்சு வாங்குங்க. பத்தாயிரம் ரூபாய் வித்த சல்வார் எல்லாம் வெறும் மூவாயிரம் ரூபா. பன்னெண்டாயிரம் ரூபாய் வித்த சல்வார் எல்லாம் வெறும் ஆறாயிரம் ரூபா. இந்த சல்வார் எல்லாம் பன்னெண்டாயிரம் ரூபாய் வித்த சல்வார் எல்லாமே இப்ப வெறும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்காங்க. வேண்டிய கலர்ல இருக்குது சல்வார், ஜீன்ஸு, சோல், இப்படி எக்கச்சக்கமான கலர் இருக்குது. இதுல வேண்டிய கலர் இருக்கு. எல்லாமே வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. பத்தாயிரம் ரூபாய் வித்த சல்வார் எல்லாம் வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. இந்த மாதிரி சல்வார் எல்லாம் வெறும் மூவாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வித்த சாரி எல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா நம்மளோட பம்பை செலெக்ஷன்ல மட்டும்தான்.